Hi, welcome to அம்மாவின் சமையல். இன்றைக்கி நம்ம அரிசி உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். துவரம் பருப்பு ரெண்டு ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், பச்சரிசி ஒரு கப். இது எல்லாத்தையும் சேர்த்து ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு ஜல்லடையில் இது எல்லாத்தையும் கொட்டி ஜலிச்சு எடுத்துக்கோங்க. மேலே இருக்க அந்த ரவை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். கீழே இருக்க அந்த மாவு வந்து நமக்கு தேவையில்லை. மேலே இருக்க இந்த ரவை மட்டும் ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போது ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் நெய். நெய் காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த அரிசியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஒரு கோல்டன் ப்ரௌன் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் தேவையான அளவு எண்ணெய். எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஹாஃப் டீஸ்பூன், கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், முந்திரி அஞ்சு, காய்ந்த மிளகாய் அஞ்சு கிள்ளி ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது ஒரு கப் ரவைக்கு மூணு கப் தண்ணீர் பதம். நான் மூணு கப் தண்ணீர் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வர டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த அரிசியை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி துளவி விட்டுட்டே இருங்க. இப்போது மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுருங்க. இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம அரிசி உப்புமா ரெடி. சுட சுட அரிசி உப்புமா சூப்பராக இருக்கும். நாங்கள் இதுக்கு தொட்டுக்க கார சட்னி அரைச்சிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா தேங்காய் சட்னி உங்கள் சாய்ஸ் தான். உங்களுக்கு எது தொட்டுக்க விருப்பமோ அதை நீங்கள் அரைச்சி நீங்கள் சாப்பிடலாம். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.